தூத்துக்குடி அருகே உள்ள பொட்டலூரணி கிராமத்தைச் சேர்ந்த கிராம மக்கள் கிராமத்தின் அருகே உள்ள மீன் கழிவு ஆலைகளை அகற்றக்கோரி தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக ஏற்கனவே அறிவித்திருந்தனர். ஆனால் அவர்களது கோரிக்கையின் மீது நடவடிக்கை எடுக்க மாவட்ட நிர்வாகம் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் வாக்குப்பதிவு துவங்கிய நிலையில் பொட்டலூரணி பகுதி கிராம மக்கள் தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். குளத்தின் அருகே ஒன்று கூடி கருப்பு கொடியேந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டம் அறவழியில் தொடர்ந்து நடைபெறும் என போராட்டத்தில் ஈடுபட்ட கிராம மக்கள் தெரிவித்தனர். கிராம மக்களின் தேர்தல் புறக்கணிப்பு போராட்டம் காரணமாக அக்கிராமத்தில் மொத்தம் உள்ள தொள்ளாயிரத்து முப்பத்து ஓரு வாக்குகளில் இதுவரை சுமார் பதினைந்து வாக்குகள் மட்டுமே பதிவாகியுள்ளது. இதில் தேர்தலில் பணிபுரியும் அலுவலர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் நான்கு பேர் மட்டுமே வாக்களித்துள்ளனர். இதன் காரணமாக வாக்குச்சாவடி மையம் வெறிச்சோடி காணப்பட்டது.
ஓட்டு புறக்கணிப்பு வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. எங்கள் ஊர்ல இருந்து யாரும் ஓட்டு போடவில்லை. மீன் கம்பெனியால் நிறைய மக்கள் பாதிப்படைகிறோம். விவசாயம் பாதிப்படை அடைகிறது. ஆடு மாடு நைட் தண்ணிகள் மழை பெஞ்சா தண்ணி வந்து குளத்துல வந்து நிறைய பேர் குளிப்பாங்க.
வீட்டில் நைட்டு தூங்க முடியலன்னு சொல்லு.
அதெல்லாம் தண்ணி பூரா டேமேஜ் ஆகி ஒரே பச்சையாக ஆகுது. ஆடு மாடு அதை குடிச்சதுனால நிறைய பாதிப்படைகிறது. விவசாயிகள் வந்து ரொம்ப பாதிப்படைகிறது. அந்த மீன் நாற்றை வந்து நைட்டெல்லாம் படுத்திருந்தா ஒரே நாற்றை தாங்கவே முடியல. அந்த துர்நாற்றத்தினால பெரியவங்க வந்து மூச்சு திணறலுக்கு ஏற்பட்டு நிறைய ஆஸ்பத்திரிக்கு வீண் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மீன் கம்பெனியை மூடுறதுக்கு நிறைய டைம் நாங்களும் போராடி பார்த்துட்டோம். எதுவுமே கவர்மெண்ட் வந்து செவி சாய்க்க மாட்டேங்குது. அதனால தயவு செஞ்சு நாங்கள் இந்த ஓட்டை வந்து நாங்கள் எல்லாருமே நிகாரிக்கிறோம். அதனால யாருமே ஓட்டு போடுறதா இல்லை. ரெண்டு ஓட்டு தான் எங்கள் ஊர்ல இருந்து விழுந்திருக்கு. யாருமே போடல. அது மீன் கம்பெனில வேலை பார்க்குறவங்க மட்டும்தான் போட்டிருக்காங்களே தவிர மீதி யாருமே நாங்கள் ஓட்டு போடல. சாயந்தரம் ஐந்து மணி வரைக்கும் யாருமே ஓட்டு போடுறதுக்கு நாங்கள் தயாராக இல்லை. என் பேர் அனுலட்சுமி.